வணக்கம். Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், கடக ராசிக்கு மே மாதம் 2ஆம் தேதி ஏற்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு அமர்ந்திருக்கிறார். இதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கிறதுன்றதை பார்ப்போம். நீண்டகால திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை கொண்ட கடகராசி அன்பர்களே, குரு பகவான் 1/5/2024 முதல் அடுத்த ஆண்டு 14/5/2025 வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு அமரப்போகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டிற்கு. இனிமேல் நீங்கள் லைம் லைட்டுக்கு வருவீர்கள், சந்தோஷத்திற்கு வருவீர்கள், வெளிச்சத்திற்கு வருவீர்கள். இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். வேலைகள் எளிதில் முடியும். பணவரவு திருப்தி தரும். பழைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரபலங்கள், நாடாளுபவர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இதுவரை இருந்த குழப்பங்கள், மனத்தாங்கல்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகும். கணவன் மனைவி இடையேயான அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட குடும்பத்தில் சகோதர சகோதரிகளுக்கு யாரும் திருமணமாகாமல் இருந்தால் அவர்களுக்கு திருமணமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய பார்வை பலன்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான கன்னியா ராசியின் மீது விழுகிறது. இதன் காரணமாக இளைய சகோதரர் வகையில் இருந்து வந்த கசப்புணர்வு நீங்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்ப்பதால், உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை விருச்சகத்தை பார்ப்பதால் குழந்தை இல்லாத கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தடைகளும் சிரமங்களும் நீங்கி பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் சோர்வு, விரக்தி விலகும். புது தெம்பு பிறக்கும். கடினமான வேலையை கூட இனி எளிதாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த வகையில் உறுதியாக பணம் வரும். எதிர்பாராத வகையிலும் திடீரென பணம் வரும். ஸோ பண வரவு உண்டு. குரு பகவானுடைய பார்வை பலனை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தின் மீது பருவதால் ஒரு புது முயற்சி, ரொம்ப நாளாக ரொம்ப ரொம்ப காலமாக ஒரு சில விஷயங்கள் டிலே ஆகிட்டு இருந்ததெல்லாம் கூட இனிமேல் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியும். ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் ரொம்ப நாளாக பேச்சிலேயே போயிட்டுருக்கு. ஒரு சொத்து விற்கணும், உட்காடுறாங்க, பேசுகிறாங்க, ஆனால் முடிவுக்கு வர மாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்த விஷயங்களெல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக முடிய போகிறது. குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பொறுத்தவரை 1/5/2024 முதல் 12/6/2024 வரை உங்கள் ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகையில் பயணிப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவு சிறப்பாக உண்டு. சூரியனுடைய தன்மையான பிரபலங்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். சமாளிக்க முடியாத பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். வழக்கில் வெற்றி உண்டு. கண் வலி குறையும். தந்தை வழி உறவினர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். சிலருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12/6/2024 முதல் 19/8/2024 வரை, 12/6/2024 முதல் 19/8/2024 வரை உங்கள் ராசிக்கு ராசியினுடைய அதிபதியான சந்திரனோட நட்சத்திரத்தில் செல்வதால் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது லக்குன்னு சொல்லுவாங்கள்ல, வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சான்சஸ் நிறையா கிடைக்கும். புகழ் பெறுவீர்கள். வருமானம் உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்களின் வருகையால் வீடு களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பழுதான வாகனத்தை மாற்றுவீர்கள். பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். 19/8/2024 முதல் 2/12/2024 வரை உங்கள் ராசிக்கு ராசியினுடைய 10ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியுமான செவ்வாயின் மீது குரு பகவான் மிருகசீரிட நட்சத்திர காலில் செல்வதால் வண்டி வாகனம் வாங்க நினைப்பவர்கள் வாங்கி முடிப்பீர்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகும். திருமணமாகாத கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வரன், நீங்கள் எதிர்பார்த்த வரன், ஆணாக இருந்தாலும் நல்ல பெண் கிடைக்கும், பெண்ணாக இருந்தால் நல்ல ஆண் கிடைக்கும். சொத்து பிரச்சனை சுமூகமாகும். தள்ளிப்போன வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளால் புகழடைவீர்கள். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கடையை விசாலமான இடத்திற்கு மாற்றுவீர்கள். வேலையாட்களின் தொந்தரவுகள் குறையும். டிசம்பர் ஜனவரி மாதங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பிப்ரவரி மார்ச் மாதங்களில் உங்களுடைய பழைய பாக்கிகள்லாம் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாடிக்கையாளர்களை கவர புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். உணவு, இரும்பு, புரோக்கரேஜ் வகைகளால் ஆதாயங்கள் உண்டு. கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் உங்களை உருக்குலைய வைத்த மேலதிகாரிகள் அவர் வேறு இடத்துக்கு போயிடுவார். அவர் உங்களை விட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் வேறு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தள்ளிப்போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி தடையில்லாமல் கிடைக்கும். மூத்த அதிகாரிகளிடமிருந்து அலுவலக ரகசியங்களை அறிந்து கொள்வீர்கள். வேலை சுமை குறையும். தலைமை பொறுப்பு தேடி வரும். வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து அதிக சம்பளத்துடன் கூடிய அழைப்பு வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வீண் வதந்திகள் உங்களை பற்றி வரும், கவலைப்படாதீங்க, அதை கண்டுக்க வேண்டாம்.
புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அது சில கஷ்டமான வாய்ப்புகளாகவும் இருக்கும். எதிர்மறை கேரக்டர் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணிச்சலாக பண்ணுங்கள், கண்டிப்பாக அதன் மூலம் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி சிக்கலிலிருந்து உங்களை விடுவிப்பதுடன் திடீர் வளர்ச்சியையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த பலன்கள் அதிகப்படுத்த இந்த தொழில் பண்ணுறவங்கெல்லாம் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5 மணி அளவில் மாறக்கூடிய குரு பகவானுக்கு வீட்டு அருகில் இருக்கக்கூடிய நீங்கள் அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்க குரு பகவானுக்கு அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி நல்ல மாற்றம் இருக்கும். இது கண்டிப்பாக தொழில் பண்ணுறவங்க பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்க கூட பண்ணணும்னு அவசியம் இல்லை. தொழில் பண்ணுறவங்க நல்லா பண்ணுங்கள். அதே மாதிரி மஞ்சள் அரளி, மஞ்சள் சம்மங்கி பூ மாலை கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் துண்டு, மஞ்சள் வேட்டி, சந்தனம் 1 கிலோ வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. கட்டாயம் நல்ல மாற்றம் வரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது யானை இருக்கக்கூடிய கோயில், உங்கள் வீட்டு பக்கத்தில் யானை உள்ள கோயில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கோயிலுக்கு வியாழந்தோறும் போய் யானைக்கு ஒரு 4 வாழைப்பழம் அல்லது ஒரு கரும்பு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் 10 ரூபா கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்கள் தொழில் நல்லபடியாக நடக்கும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போய் அங்கே பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் லக்ஷ்மிக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ மாலை போட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். நல்ல மாற்றம் வரும். நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ID, Instagram ID, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegram ஓட லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் 3 தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ID இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறையா ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. மீண்டும் நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.